நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மத்திய அரசு மூத்த குடிமக்களுக்காக பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதில் தற்பொழுது வெளியான அடல் வயோ அபியுதயா யோஜனா திட்டம் மிகவும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது. இந்த திட்டம் மூத்த குடிமக்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் பாதுகாப்பாக இருப்பதற்கும் வயதான காலத்தில் அவர்களுக்கு பொருளாதார வகையில் உதவுவதற்கும் ஏற்றவாறு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் அறுபது வயது மேற்பட்டவர்களுக்காக தொடங்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த திட்டம் உணவு, சுகாதாரம், பொழுதுபோக்கு மற்றும் சமூக சேவைகள் ஆகியவற்றை அளித்து வருகிறது. ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இந்த திட்டத்திற்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ள நிலையில் இதற்காக இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள முதியோர் இல்லங்கள், அனைத்து மாநில தலைநகரங்களில் உள்ள முதியோர் சிகிச்சைக்கான பராமரிப்பு மையங்கள் ஆகியவை இந்த திட்டத்தின் மூலமாக நிறுவப்படும். இதைத் தொடர்ந்து தேசிய ஹெல்ப்லைன் ஒன்றும் இந்த திட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் விண்ணப்பதாரர் குடிமகனாக இருக்க வேண்டும் என்றும் அவரது வயது அறுபது அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க பிரத்யேக போர்ட்டல் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் ஆதார் அட்டை, வருமான வரி மற்றும் முதன்மை முகவரி சான்றிதழ், சுகாதார தகவல் ஆவணங்கள் ஆகியவற்றை வைத்து விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இந்த திட்டம் விரைவில் அமலுக்கு வரும் என்பது அரசினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்காக ஒரு சூப்பரான திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த திட்டத்துடைய பெயர் வந்துட்டு அடல் வயோ அபியுதயா யோஜனா அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டம் மூத்த குடிமக்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் பாதுகாப்பாக இருப்பதற்கும் வயதான காலத்தில் அவர்களுக்கு பொருளாதார வகையில் உதவுவதற்கும் ஏற்றவாறு அமைச்சிருக்காங்க. அண்ட் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் அட்டை, வருமான வரி மற்றும் முதன்மை முகவரி சான்றிதழ், சுகாதார தகவல் ஆவணங்கள் இது எல்லாத்தையும் வைத்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் விரைவில் அமலுக்கு வரும் என்றும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.